அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் வந்து இஷ்ட தெய்வ பாடல் அப்படின்னு சொல்கிறப்ப, எனக்கு வந்து இஷ்ட தெய்வ பாடல்ன்றத விட எனக்கு இஷ்டமான ஒரு தெய்வத்தோட பாடல் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த பாடலில் வந்து இந்த சாமிகள் லிஸ்ட்டில் வந்து இல்லை. அப்போ இந்த பாட்டை எப்படிலாம் பாடுறது அப்படின்றப்ப இஷ்ட தெய்வ பாடலில் எடுத்துகிட்டு வர்றப்ப எனக்கு அது ரொம்ப இஷ்ட தெய்வங்களில் வர்றப்ப இந்த பாடலை கொண்டு வந்துடலாம் அப்படின்றதுக்காக நான் கொண்டு வந்திருக்கிறேன். ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு ஐயப்பன் பாடல் அது. இந்த இருமுடிதாங்கி ஒரு மனதாகி குருவெனவே வந்தோம், இருவினை தீர்க்கும் யமனையும் வெல்லும் திருவடியை காண வந்தோம். பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்த சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்ப சரணம். பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்ப சரணம். பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்த சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. நெய்யபிஷேகம் சுவாமிக்கு, கற்பூர தீபம் சுவாமிக்கு, ஐயப்பன்மார்களை கூடிக்கொண்டு ஐயனை நாடி சென்றிடுவார், சபரிமலைக்கே சென்றிடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதமிருந்து பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டியே தவம் இருந்து, பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டியே தவம் இருந்து, இருமுடி எடுத்து எருமலி ஏறி வந்து ஒரு மனதாகி பேட்டை துள்ளி அருமை நண்பராம் பாவரை தொழுது ஐயனின் அருள்மலை ஏறிடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. அழுதை ஏற்றம் ஏறும் போது ஹரிகரன் மகனை துதித்து செல்வார், வழிகாட்டிடவே வந்திடுவார் ஐயன் வன்புலி ஏறி வந்திடுவார், ஐயன் வன்புலி ஏறி வந்திடுவார். கரிமலை ஏற்றம் கடினம் கடினம் கருணை கடலும் துணை வருவார், கரிமலை இறக்கம் வந்தவுடனே திருநதி பம்பையை கண்டிடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
கங்கை நதி போல் புண்ணிய நதியாம் பம்பையில் நீராடி சங்கரை மகனை கும்பிடுவார், சங்கடமின்றி ஏறிடுவார். நீலிமலை ஏற்றம் சிவபாலனும் ஏறிடுவார். காலமெல்லாம் நமக்கே அருங்காவலராயிருப்பார். தேக பலம் தா பாத பலம் தா தேக பலம் தா பாத பலம் தா தேக பலம் தா என்றால் அவரோ தேகத்தை தந்திடுவார். பாத பலம் தா என்றால் அவரோ பாதத்தை தந்திடுவார். நல்ல பாதையை காட்டிடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. சபரி பீடத்தை வந்திடுவார், சபரி அன்னையை பணிந்திடுவார். சரங்குத்தி ஆளில் கன்னிமார்களும் சரத்தினை போலே வணங்கிடுவார். சபரிமலைதனை நெருங்கிடுவார். பதினெட்டு படியில் ஏறிடுவார். கதி என்று அவரை சரணடைவார். மதிமுகம் கண்டே மயங்கிடுவார். ஐயனை துதிக்கையிலே தன்னையே மறந்திருப்பார். பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. சபரியே சுவாமி சரணம் ஐயப்ப சரணம் சுவாமியே ஐயப்போ சாமி சரணம் ஐயப்ப சரணம் சுவாமியே ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா. நன்றி.